என்ன சாப்பிடுற இந்த நீலமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே அத ஓடும் போதே புடிச்சு திங்கிறது அது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னா தாண்டா புரிய யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளை வர ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழம் மாட்டோம் பழ பழம் இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்கே எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா மக்கான் உங்க பாட்டை மாக்காம என்னம்மா எங்க நல்ல நல்லவர் என்ன வச்சிருக்கே சாப்பிடுறதுக்கு அப்ப மாமாக்கா ஆ சத்தியம்மா உங்க பாட்டை மாக்காம்தாண்ணே இப்போ நீ ஒத்துக்கிறியா சும்மா இருக்கண்ணே சரி என்ன சாப்பிட்ற என்ன ஒண்ணு சொல்லுங்க அப்ப மீன்தான் அப்ப மீனுன்னா இப்போ மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படிலாம் போகுமே ஓ இக்கா நண்டா நண்டுல்ல மீன் இக்கா அதான் போய் கொண்டா

பில் என்னடா தமிழ் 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 பேசுது எனக்கு பேச வரும் உனக்கு எப்படி தெரியும் உங்க உங்க ஊர்ல ஊர்ல நீங்க வந்து வந்து வேலை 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 செய்யலையா அந்த மாதிரி நானும் செஞ்சிருக்கேன் அங்க உளுந்தூர் உளுந்தூர் முட்டை தோசை இருந்தேன் அப்படியா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு முட்டதோசு நினைச்சுட்டான் இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல தீட்டாதீங்க முழுவதும் தமிழ் நல்லா பரவி இருக்கு இந்த உலகத்துல தமிழ் ஒன்னை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எதனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அசயாமயம் ஏவாங்க எல்லாம் போறா போடுறா சச்ச அசையம் இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும் ஒன்று வெட்டி விட போறேன் அப்படியா இதை பிடிங்க ஏ இதையும் முடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்னு இருந்தேன் என்ன முடியுமா அதுலண்ணே மெட்ராஸ் போய் சினிமாவுல குதிச்சிட போறேன் ஏன்டா சினிமா இந்த குளமா குட்டையை அன்னைக்கு குதிக்கறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டெரெக்ஷன் பண்ண போறேன் என்னது நீ டைரக்ஷன் பண்ண போறியா ஏன் நான் பண்ண கூடாதா ஓ பண்ணலாமே தேனா நாம சேவிங் பண்ணும்போது டைரக்ஷன் பண்ண கூடாதா என்ன அது சரி நானே கதை யாரு நானே வசன நானே தான் கேமரா நானே தான் புரோடியூசர் நானே தான் எடிட்டர் நானே பாடல் நானே ஹீரோ நானே ஹீரோயின் நானே அது மட்டும் ஸ்ரீதேவியா படலாம் இருக்கேன் யாரு ஸ்ரீதேவியா என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்களா இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திடுவோமா அப்படியாண்ணா ஆமா வா ஆமா அப்படியே கையை கட்டிட்டு உட்கார் ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா ஜெய் நல்ல முகம்டா ஏய் போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதாடா மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன் ஹே எவ்வளவு திமிருடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா கொஞ்சம் விட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஹே இப்ப போய் பண்ணுங்க பார்க்கலாம் ஹே என்ன பாக்குறே ஹே இங்க பாறடா நாய் பண்ணா பரவேசி நாயே செய்யிரதி செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்கார்ந்திருக்கிறத பாரு ஏ இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போயே பார்க்கல ஏடா பார்க்கற கண்ண கண்ணெல்லாம் புடிங்கிரவே என்ன பாத்து குடி போங்க அண்ணா ஏடா ஓட மாட்டாம ஏறி வா என்ன இங்க நம்மள தவிர எல்லாம் வெள்ளையா இருக்கங்களே என்ன ஏண்ணா இது சிங்கப்பூர் பேசாம வா அண்ணா என்னண்ணா இப்படி ஆகிப்டீங்க இனிமே கதை வசன டைரக்ஷன் பேசுவியா டேய் உன்னை பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சதா மாண்டையா புரிஞ்சதுண்ணே இனிமே செய்ய மாட்டேன் குருநாதர் வாழ்க குருநேதர் வாழ்க குருநாதர் வாழ்க வாடா அண்ணே ஒரு நினைப்பாங்க அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க வா அண்ணே பொம்பளைங்க எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்கண்ணே பொம்பளைங்க தானே பார்த்தா பார்த்துட்டு போகட்டும் எனக்கு என்ன உங்களுக்கு என்ன அம்மனை நாள்ல மாடயா இல்லையா கை இருக்கு ஏடா பேசுனே உன்னை இங்கேயே நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு ஜெயிலுக்கு <laughs> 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 <laughs>

இதுக்கு ஒரு வழி இருக்கு என்ன வழி நம்ம ஊர் மாதிரி லாரி இருந்து மூட்டை கட்டி இறக்கி சம்பாரிக்கலாம்னு நினைச்சறாத நம்ம ஏன் மூட்டை தூக்கணும் கையில தொழில் இருக்கும்போது போது அப்படியா கைய நீட்டுங்க ஏன் ரேக பார்க்க போறியா இல்ல அருமையான கை ஏன் கைய பத்தி எனக்கு தெரியாதா நீங்க அப்படியே வாங்க டேய் பாக்குறவங்களுக்கு நான் கூட மாதிரி தெரியும்டா அது லாபம்தான் வாங்க அதுவும் லாபம்தான் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா 땡큐 சார் ஓகே டெல் யுவர் फ्रेंड्स டு బిஹேவ் ப்ராப்பரலி இன் சிங்கப்பூர் वी காண்ட் டால்ட் இட் நான்சென் என்ன சொல்றாங்க இனிமே இத மாதிரி தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேரும் இங்க தூக்கி போடுறாங்க வாங்க வர சார் வரங்க வரமா ஏ சமோசா வடக்கிற கிர கிரடா நானே இந்த ஊர்ல வந்து பிச்சை எடுத்து அசிங்கப்படுத்திட்டீங்களே அவன் மட்டும் பெரிய மனுஷனை விடலனா என்ன ஆயிருக்கும் தெரியுமா எல்லாம் ஒன்னால வரது நான் காசு கேட்டப்ப கொடுத்தே இப்படி வந்திருக்குமா அது கூட நான் ஒண்ணு செய்யல இவன் கையை நீட்ட சொன்னா நீட்னே எடுத்துட்டு போயிட்டா உங்களை யார் பின்பற்ற பாட சொன்னதே சும்மா ரகம் பண்ணிடலயா காசு தரலனா அதுக்காக பிரித்தம் பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேலை முடியலன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலைனாலும் ஓத்திரம் என்ன பாருங்க ஜெயில ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பிரமாதமா இருந்துச்சு